எட்டாம் வகுப்பு திராவிட மொழி குடும்பம் பாடத்தின் மதிப்பீடு வினாக்கள். திராவிட மொழிகள் மொத்தம் 28. இதை வந்து தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி என மூன்றாக பிரிப்பர். தமிழ் மொழி திராவிட மொழிகள் சிலவற்றின் தாய்மொழியாக கருதப்படுகிறது. தமிழ் மொழியில் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இது கிறிஸ்து பிறப்பிற்கு முன்பே எழுதப்பட்ட மிக பழமையான இலக்கண நூல். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நன்னூல் 13ஆம் நூற்றாண்டில் பவனந்தி முனிவர் எழுதின நன்னூல் தான் தற்போது பாடப்புத்தகத்தில் உள்ளது. அதையும் பார்த்துக்குங்க. மலையாள மொழியில் பழமையான இலக்கண நூல் லீலா திலகம். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம் அவர்கள். இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக திகழ்கிறது என்று கூறியவர் மொழியியல் அறிஞர் ச. அகத்தியலிங்கம். ஓகே, இது பார்த்துங்க. பொது ஆண்டு 5, பொது ஆண்டு 2ஆம் நூற்றாண்டு காலத்தை வந்து சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் பார்த்துங்க. கவிராஜ மார்க்கம் தோன்றிய ஆண்டு 9ஆம் நூற்றாண்டு.